ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் பன்னாட்டு கருத்தரங்கம். கோவை நவ இந்தியாவில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ் துறை சார்பில் சிந்தனை கவிஞர் கவிதாசன் படைப்புலகம் பன்முக ஆய்வு என்ற தலைப்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இதன்படி சிந்தனை கவிஞர் கவிதாசனின் கவிதைகள், கட்டுரைகள், கவியரங்க கவிதைகள், மேடை பேச்சுகள், வானொலி மற்றும் தொலைக்காட்சி உரைகள் ஆகிய களங்களில் கட்டுரைகள் வரவேற்கப்படுகின்றன. பேராசிரியர்கள், பல்துறை ஆய்வாளர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் இந்த கருத்தரங்கத்திற்கான கட்டுரையை வழங்கலாம். கருத்தரங்க நாளன்று மதிப்பீட்டாளர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் சிறந்த பத்து கட்டுரைகளுக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட உள்ளன. மேலும் பல்துறை சாதனையாளர்களை பெருமைப்படுத்தும் வகையில் பல விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்படவும் உள்ளன. இந்த கட்டுரைக்கான தலைப்புகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவரும் உங்களது பதிவுகளை தவறாமல் பதிவு செய்யுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி எனது படைப்புகளை குறித்த ஒரு பன்னாட்டு ஆய்வு ஆய்வரங்கத்தை செய்திருப்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கல்லூரியினுடைய நிர்வாக அறங்காவலர் திருமிகு ஆ சுந்தர் அவர்களுக்கும், இணை நிர்வாக அறங்காவலர் திரு எஸ் நாகேந்திரன் நரேந்திரன் அவர்களுக்கும், முதன்மை ஆலோசகர் இதற்கு இருக்கக்கூடிய கல்லூரியின் முதல்வர் முனைவர் பி எல் சிவக்குமார் அவர்களுக்கும், இதை எடுத்து ஒருங்கிணைத்து செய்கிற அன்பு தம்பி தமிழ்துறை தலைவர் முனைவர் விஸ்வநாதன், உதவி பேராசிரியர் ஜெயபால் ஆகியோருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது உடைந்து வல்லுநர் குழுவாக பல்வேறு கல்லூரியில் உள்ள பேராசிரியர் பெருமக்கள் இணைந்து செயல்படுகிறார்கள். ஒரு படைப்பாளிக்கு படைப்பாளிக்கு முக்கியம் என்னவென்று கேட்டால் அவருடைய படைப்பு தான் முக்கியம். படைப்பாளி என்கிற ஒரு மனிதரை விட்டுவிட்டு அவருடைய படைப்பு இந்த சமுதாயத்திற்கு எந்த அளவிற்கு பயன்படுகிறது என்ற நோக்கில் இந்த ஆய்வை அவர்கள் எடுத்துச் செல்லுகிறார்கள். இருபது தலைப்புகளில் பன்முக ஆய்வாக இருக்கிறது. ஆக நான் கடந்த நாற்பது ஆண்டுகளாக கல்லூரிகள், பள்ளி, தொழிலாளர் என்று பல தளங்களில் கருத்துக்களை விதைத்து வருகிறேன். எப்படி என்று கேட்டால், மனிதன் நினைத்தால் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்ப என்கிற அளவில் என்ற கருத்துக்கள் சேருகிறது. ஏனென்று கேட்டால், மனிதனுடைய வாழ்க்கைக்கு அடிப்படை காரணமாக அமைவது அவனுடைய எண்ணங்கள். எண்ணங்கள் தான் செயலாக மாறுகிறது, செயல்தான் அவருக்கு வெற்றியாக வருகிறது. ஆகவே ஒருவர் தன்னுடைய சிந்தனையை மாற்றினால் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் பல இடங்களில் சொல்லி பலரும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். மனித வாழ்க்கையை மாற்ற முடியும். இது என்னடா வாழ்க்கை என்று சொல்லாமல் இது என்னோட வாழ்க்கை என்று சொன்னால் ஒவ்வொருவரும் வெற்றி அடைய முடியும். எப்படி விதைக்குள் விருட்சம் இருக்கிறதோ அதுபோல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவர் சாதிப்பதற்கான ஆற்றல் இருக்கிறது என்பதுதான் புத்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த புத்தகங்களை வாசித்த மாணவர்கள், பேராசிரியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி எளிமைப்படுத்தி மாணவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் சேர்க்கிற முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அவர்களை நான் நெஞ்சார வணங்கி பாராட்டுகிறேன்.
தமிழ் மீது இருக்கிற ஆர்வம் குறைந்து வருவதாக போக்கு இருக்கிறது. இப்பொழுது எடுத்துக்கொண்டீங்கன்னா மேல்நிலை வகுப்புகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் ப்ளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு தமிழே கிடையாது. அந்த அளவிற்கு மேலே வர வர அது தமிழ் மீது இருக்கக்கூடிய ஆர்வம் குறைந்து வருவதாக ஒரு புறம் இருக்கிறது. ஆகவே அதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். மகாகவி பாரதி சொன்னதாக பாரதி சொல்லுகிறார், அவர் சொல்லவில்லை, ஒரு பேதை சொன்னதாக அவர் சொல்லுகிறார். மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்றிசை மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்று அப்பவே சொல்லியிருக்கார். ஆனால் தமிழ் என்பது ஒரு மொழி மட்டுமல்ல, அது கலாச்சாரம், வாழ்வியல் தத்துவங்களை உள்ளடக்கியது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற முறையை நமக்கு சொல்லியிருக்கிறது. நாம் ஒரு மரத்தை பார்க்கிறோம், அந்த மரத்தினுடைய இலைகளும் கனிகளும் புதிதாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதனுடைய வேர் பழமையாக இருக்கிறது. அதுபோல்தான் நம் சமுதாயத்தின், தமிழ் சமுதாயத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த பண்பாடுகள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த ஆய்வு அந்த முகையில் வெளிப்படும் என்று நினைக்கிறேன். ஆகவே ஓங்கி தமிழ் வாழும் உலகை இனிது ஆளும் என்றுதான் நாம் கொண்டு போக வேண்டும். பல இப்பொழுது சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய சமூக ஊடகங்களில் நிறைய பேர் அவர்கள் எழுதுகிறார்கள், கவிதை எழுதுகிறார்கள், கருத்தை பதிவு செய்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒரு செய்தியாளராக அல்லது கருத்து பரிமாற்றமாக சென்று கொண்டிருக்கிறது. படைப்பு என்பது மொழியை தாண்டிய விஷயம். ஒரு மொழிக்கு மட்டும் சொந்தமல்ல. ஒரு படைப்பாளியினுடைய படைப்பு உலகத்தில் இருக்கக்கூடிய பல மொழிகளில் மொழியாக்கம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திருக்குறளை எடுத்துக்கொண்டால் நூற்றி பத்து மொழிகளுக்கு மேல் அது மொழியாக்கம் செய்து வாழ்வை உயர்த்துகிறது. நான் பேசுகிற கருத்து, எழுதுகிற கருத்து ஒரு ஐந்து நிலைகளில் தான் இருக்கும். தன்னம்பிக்கை குறித்து இருக்கும், அவங்களுடைய ஆற்றலை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதற்கடுத்தது அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறிக்கும். ஆக வளர் வளர்ந்து வருகிற மாணவர்கள், இளைஞர்கள் நன்றாக கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று இருக்கும். ஏனென்று கேட்டால் கல்வியின் வேர்கள் கசப்பானவை என்றாலும் அதனுடைய கனிகள் இனிப்பானவை. சாதனை படைத்த அத்தனை மனிதர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் கல்வியை நன்றாக கற்று மேலே வந்திருக்கிறார்கள். படிக்காத மனிதர்களும் சாதனை படைத்திருக்கிறார்கள். அதை நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆக நம்முடைய சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய அந்த அறிவு சுரங்கத்தில் மூழ்கி மூழ்கி முத்தெடுத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். பொதுவாக சொல்லப்பட்ட கருத்தாக இருந்தாலும் வளருகிற சமுதாயத்தில் சமுதாயத்தோடு ஒட்டிய மொழியில் கருத்துக்கள் சொல்லுகிற பொழுது அவர்களுக்கு போய் சேரும். உதாரணத்திற்கு வள்ளுவர் சொல்லுகிறார், நெடுநீர் மறவி மடி துயில் இந்நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்று சொல்கிறார். நெடுநீர் என்று சொன்னால் காலம் தாழ்த்தி செல்வது. அதை நான் சொல்லுகிறேன், தள்ளி போடு எண்ணத்தை கிள்ளி போடு. ஏனென்றால் நீ தள்ளி தள்ளி போடுவது வேலைகளை அல்ல, உன் உன்னுடைய வெற்றிகளை என்று சொல்லுகிறேன். நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில் மேல் பூனை, இன்று என்பது உன் கையில் உள்ள வீணை, இதை உணர்ந்து கொண்டால் நீ தொட்டிடலாம் வானை என்று சொல்லுகிறோம். ஏன்னா உணவு பதார்த்தங்கள் எடுத்துக்கொண்டால் ரெண்டு இருக்கு, கோதுமை இருக்கு, அரிசி இருக்கு. அதைத்தான் நம்ம மாற்றி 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 செய்கிறோம். அதுபோல ஏற்கனவே நம்முடைய சமுதாயத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான், அதை தற்காலிக சமுதாயத்திற்காக அதை வேறு விதமாக நாம் எடுத்து சொல்றோம். நெடுநீர் சொன்னேன், மறவின மறந்து போறோம், மறதி என்பது உன் முதல் எதிரி என்கிற. அப்புறம் அதற்கடுத்து சோம்பல் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், சுறுசுறுப்பு நெருப்பில் சோம்பலை சாம்பலாக்கு, படுத்து கிடக்கிற சோம்பேறிக்கு பகல் கூட இரவுதான், எழுந்து நடப்பவனுக்கு திரும்பும் திசையெல்லாம் கிழக்குத்தான், உளிபடாத கற்கள் சிலையாவதில்லை, அதுபோல உழைப்பில்லாத கனவு நனவாவதில்லை என்று அவர்களோடு ஒட்டி போறோம். இன்னும் சொல்ல போனா, உயரம் என்றால் எவரெஸ்ட், உயர வேண்டும் என்றால் நெவர் ரெஸ்ட் என்று அங்க தமிழ் இருந்தாலும் ஆங்கிலத்தையும் சேர்த்து அவர்களுக்கு ஒரு எழுச்சி கொடுக்கிறோம். ஆகவே அந்த முறையைத்தான் சொல்றோம். நாம் என்ன சாதிக்க பிறந்தோம் என்பது முக்கியமல்ல, என்ன சாதிக்க பிறந்தோம் என்பதுதான் முக்கியம். ஆற்றிலே போய் பார்த்தால் செத்த மீன்களைத்தான் தண்ணீர் இழுத்து செல்கிறது, உயிரோடு இருக்கக்கூடிய மீன்கள் தண்ணீரை எதிர்த்து செல்கிறது. முடங்கி கிடந்தால் சிலந்தி உன்னை சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் உனக்கு வழி கொடுக்கும். நீயே ஒரு எரிமலை என்பதை மறந்துவிட்டு அனலுக்காக ஏன் அலைகிறாய்? தன்னம்பிக்கையோடு எழுந்து நின்றால் இமயம் கூட உனக்கு இடுப்பளவுதான், தொடும் வரைதான் சிகரம், தொட்ட பின்பு நீதான் உயரம் என்று மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, உழைப்பாளர்களுக்கு என்று பல நிலைகளில் அவர்களுடைய எண்ணத்தை மாற்றுவதற்கான முயற்சியை நான் எடுத்து வருகிறேன். அதனுடைய விளைவாக இத்தனை புத்தகங்கள் வந்திருக்கிறது. அதையெல்லாம் ஆய்வு செய்து ஆசிரியர்களும் மாணவர்களும் படித்து பதப்படுத்தி உங்களுக்கு வழங்க இருக்கிறார்கள். ஆகவே இதை சிறப்பாக செய்து வருகிற முயற்சி எடுத்திருக்கிற ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியுடைய நிர்வாக அரங்காவலர், முதல்வர், தமிழ்துறை பேராசிரியர்கள், இதோடு இணைந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய, ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய நீங்களும் பல நிகழ்வுகளில் என்னுடைய கருத்துக்களையும் எண்ணங்களையும் நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும், ஒரே ஒரு வார்த்தையில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிவிட முடியும் என்கிற முயற்சி எடுத்திருக்கிறேன். அவ்வளவுதான்.